வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வடகம். இது வந்து மாவுலையும் ஒரு சிலர் போடுவாங்க. ஆனால் இது நான் போட்டது வந்து பழைய சாதத்தில். அதுவுமே நிறைய பேர்த்துக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பழைய சாதத்துலேயும் வடகம் போடுவோம். வீட்டில் மீதமுள்ள சாப்பாட்டை வந்து இந்த வீக்கெண்டில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் வடகம் போடுவோம். ஒன்றும் இல்லை, அந்த பழைய சாதத்தை நல்லா புழிஞ்சி வச்சுட்டு அதோடு பார்த்திங்கன்னா சோம்பு இல்லைனா சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் பச்சை மிளகா இல்லைனா வர மிளகா ஒரு 4-5 கிள்ளி போட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக உப்பு, எவ்வளோ உப்பு லைட்டாக நமக்கு தேவைப்படும் இல்லையா, அதை மட்டும் போட்டுட்டு மிக்சியில் சும்மா லைட்டாக 2 ஓட்டு போட்டுனாவே போதும், இது நல்லா மையாயிரும். ஆனதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாலிதீன் கவரில் வடகம் போட வேண்டியதான். நல்லா இந்த வெயில் காலத்தில் போட்டிருந்தா ஓகேவாக இருக்கும். இந்த மார்ச் ஏப்ரல் மேல இது அப்போ போட்ட வீடியோ தான், அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.